Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது நீசபங்க ராஜயோகம். இந்த ராஜயோகங்கள் பற்றிய நம்முடைய வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நீசபங்க ராஜயோகம். போன பதிவில் நம்ம விபரீத ராஜயோகத்தை பற்றி பார்த்தோம். அதுக்கு முன்னே ராஜயோகங்களை பற்றியான ஒரு பொதுவான அமைப்பு பார்த்தோம். பார்க்காதவங்க என்னுடைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னுடைய முன்பதிவுகளை போய் பார்த்து தெரிஞ்சுக்க. ரைட், நல்லது. நீசபங்க ராஜயோகம் அப்படின்றது வந்து இப்போ ஒவ்வொரு கிரகமுமே வந்து ஒவ்வொரு பாவத்தில் வந்து நீசம் அடையும் அப்படின்றது வந்து ஒவ்வொரு உச்சம் அடையும், நீசம் அடையும் அப்படின்னு மூலத்திரிகோணம் அப்படின்ற ஸ்தானம் வாங்கும், நட்பு, சமம், பகை, அது மாதிரி வந்து எல்லா கிரகத்துக்கும் எல்லா தன்மையும் உண்டு அப்படின்றத பார்த்தோம். அந்த வரிசையில் வந்து சூரியன் வந்து துலாத்துல துலா ராசியில வந்து நீசமடைவார். சந்திரன் விருச்சிக ராசியில நீசமடைவார். செவ்வாய் கடக ராசியில நீச்சமடைவார். அதான் ராசி லக்னம் எல்லாம் ஒன்று தான் வந்துட்டு உங்களுக்கு. புதன் அவர் வந்து மீனத்துல மீன லக்னத்துல நீசம் அடைவார். குரு பகவான் மகர ராசி மகர லக்னம் அல்லது மகர ராசியில நீசம் அடைவார். சுக்கிர பகவான் கன்னியில கன்னி ராசியில கன்னி லக்னத்தில் நீசம் அடைவார். சனி பகவான் மேஷ ராசியில மேஷ லக்னத்துல நீசம் அடைவார். ராகு கேதுக்கள் பொதுவாக வந்து விருச்சகத்துல வந்து நீசமும் ரிஷபத்துல வந்து உச்சம். ஒரு சில பேர் மாற்றி சொல்லுவாங்க, ரிஷபனத்தை ரிஷபத்துல ஒரு கிரகம் உச்சம், விருச்சகத்துல ஒரு கிரகம் நீசம்னு சொல்லிட்டு அதை பற்றியான ஒரு தெளிவான புரிதல் இது வரைக்கும் இல்லை. பொதுவாக வந்து ராகு கேதுகளுக்கு இந்த நீசம் உச்சம் அப்படின்றது ஆட்சி இந்த கணக்கு வராது. ஸோ நம்ம அதை பற்றி இல்லை. மீதி இருக்கிற ஏழு கோள்களுக்குமே நம்மளுக்கு வந்து இந்த நீச வீடுகள் இதுதான் வந்துட்டு. இந்த நீசம் அப்படின்றது வந்து இப்போ நம்முடைய பிறப்பு ஜாதியில வந்து ஜாதகத்துல வந்து எந்த ஒரு கிரகம் நம்ம அந்த ஒவ்வொரு ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும், அந்த வீடு அந்த அந்த வீடு அந்த கிரகத்துக்கு வந்து ஆட்சி வீடா, உச்ச வீடா, நட்பு வீடா, பகை வீடா அல்லது நீச வீடா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ சூரியன் வந்து துலா ராசிலேயே அமைஞ்சதுனாக்கா வந்து நம்ம எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து சூரியன் நீசம் அடைஞ்சிட்டார். மேஷத்துல சனி இருந்தால் மேஷ நீசம் அடைஞ்சிட்டார். கடகத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா செவ்வாய் நீசம் அடைஞ்சிட்டார். மீனத்துல புதன் இருந்தால் புதன் நீசம் அடைஞ்சிட்டார். மகரத்துல குரு இருந்தாக்க நீசம் அடைஞ்சிட்டார் அப்படின்றது தான் வந்து பொதுவான ஒரு கணிப்பு. இந்த நீச கிரகங்கள் அதனுடைய வலுவான அது தரக்கூடிய அந்த காரகத்துவத்தை நிச்சயமாக வந்து பாதிக்கும். அது அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யாது. ஏன்னா நீசம் அடைஞ்சதுனால அந்த அந்த கிரகத்துக்கு வந்து பவர் போயிடுது அப்படின்றதான் வந்து பொதுவான கணக்கு. இந்த நீசம் அப்படிங்கும்போது அந்த கிரகம் தாலும் நம்மளுக்கு அந்த லைஃப் லாங் அந்த சார்ட்டு அந்த ஜாதகருக்கு வந்து எந்த பலனும் இல்லை அப்படின்றது தான் வந்து பொதுவான நியதி. அதுதான் வந்து வழக்கம். அது ஒரு அது வந்து நீசம் பங்கமாகுது. அதாவது நீச பங்க ராஜயோகம் அப்படின்றது வந்து மூன்று கணக்காக பிரியுது நம்மளுக்கு வந்துட்டு. ஒரு கிரகம் நீசம் அடைதல், அப்புறமா வந்து அந்த நீசம் பங்கமாகிறது, அதுக்கப்புறமா அந்த நீச பங்கமாகி ராஜயோகத்தை கொடுக்கிறது அப்படின்றது வந்து மூணு ஸ்டேஜில் இருக்கும். நீசமடையும் கிரகங்கள் மூன்று ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்றது வந்து தான் நம்முடைய இந்த நீசபங்க ராஜயோகத்தோட சூட்சுமம். நீசபங்க ராஜயோகத்துடைய சூட்சுமத்தை நம்ம தெளிவாக பார்க்க போனோம்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு இப்போ மகரத்துல குரு நீசம் அடைஞ்சிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து இப்போ மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு பத்தாம் பாவத்துல குரு பகவான் நீசம் அடைஞ்சிட்டார் அப்படின்னும் போது வந்துட்டு அந்த பத்தாம் வீட்டு அதிபதி, அந்த பத்தாம் வீடு மகர வீட்டுக்கான அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் ஆட்சியோ உச்சமோ எந்த எந்த கட்டத்தில் வேணாலும் இருக்கலாம். ஆட்சியோ உச்சமோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்து அது ஒன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ள எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது வந்து அந்த கிரகம் குரு பகவான் இப்போ நீச பங்கம் அடைஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரி அர்த்தம் வந்துட்டு, அதே நேரத்தில் வந்து கேந்திரங்களில் இருந்தால் ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரங்களில் இருந்தால் அந்த நீசம் அந்த வீட்டினுடைய அதிபதி அந்த நீச பங்கம் ஆயிடுது. ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அந்த வீட்டினுடைய அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அது நீசபங்க ராஜயோகத்தை கொடுக்கிறது. இப்போ மேஷ லக்னத்துக்கு மகரத்துல இருக்கிற பத்தாம் வீட்டில் இருக்கிற குரு பகவானுடைய வீட்டினுடைய அதிபதி சனி பகவான் துலாம் ராசியில உச்சத்துல இருந்தார்னா, உச்சம் பெற்றிருந்தாலோ இல்லை மகரத்திலேயே வந்து ஆட்சி பெற்றிருந்தாலோ இல்லை கும்பத்துல ஆட்சி பெற்றிருந்தாலோ அவருக்கு வந்து நீசம் பங்கமாய் ராஜயோகத்தை குரு பகவான் தருவார் அந்த ஜாதகருக்கு. இப்படிதான் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்க்கணும். சூரியன் முதல் நம்ம வந்து சனி வரைக்கும் இருக்கிற அந்த ஏழு கோள்களுக்கும் நம்ம இதுதான் பார்க்கணும். ஸோ வந்து இதுதான் நீச பங்க ராஜயோகம். சரி, இந்த நீச பங்க ராஜயோகம் அப்படின்றது என்ன சார் தரும் அப்படின்னா, ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிச்சுன்னா அது நம்மளுக்கு பலன் அளிக்காதுன்றதை பார்த்தோம். அது பங்கம் அடைஞ்சிச்சுனாக்கா வந்து அதனால கெடுபலன் இருக்காது. அந்த நீசம் அடைஞ்சதுக்கான தன்மையில வந்து ஒரு பாதி, ஓரளவுக்கு ஒரு பாதி சிமிழி விளக்கு வச்ச மாதிரி இருக்கும், ஒரு நைட் லேம்ப் போட்ட மாதிரி இருக்கும் நம்ம வாழ்க்கையில அந்த கிரகத்தினுடைய பயன். அது வந்து நீசபங்க ராஜயோகத்தை கொடுத்தால் அது ஒரு உச்ச கிரகம் என்ன நமக்கு செய்யுமோ அந்த உச்ச கிரகத்துக்கு சமமான ஒரு பலனை நமக்கு அந்த கிரகம் செய்யும் அப்படின்றதான் வந்து நீசபங்க ராஜயோகத்துக்கான ஒரு அமைப்பு. ஸோ இது வந்து பர்மனண்டாக இருக்கும். மேலும் வந்து இந்த நீசபங்க ராஜயோகம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த கிரகம் நமக்கு நீசம் அடைஞ்சாலோ இல்லை நீச பங்கம் அடைஞ்சாலோ இல்லை நீச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுத்தாலோ அந்த கிரகம் அதனுடைய தசாபுக்தி நமக்கு நடக்கும்போது தான் நூறு சதவீத பலன்களை தரும். மற்ற நேரத்துலலாம் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது சதவீதமான பலன்களை நமக்கு அளிக்கும். ஸோ நம்மளுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிருக்கா, நீசம் அடைஞ்சு அது பங்கமாயிருக்கா, நீசம் பங்கமானாலும் நீசபங்க ராஜயோகத்தை கொடுக்கிறதா அப்படின்றத உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க. தெரியாதவங்க நம்ம கிட்ட டவுட் கேளுங்க, உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு கேளுங்க. உங்களோட நீசபங்க ராஜயோகத்து மூலம் உங்களுடைய கிடைக்கக்கூடிய தனிப்பட்ட பலாபலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் எங்களுக்கு பூஸ்டபாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.